இமயமலையில் ரஜினிகாந்த் சார் இப்போ வந்து செம்மையாக வந்து ஹாலிடே வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இமயமலைக்கு போகிறது இவங்களோட வழக்கம். அது மாதிரி தான் இந்த தடவை இமயமலைக்கு போயிருக்காங்க. பட் ஆனால் எந்த வருஷமும் இவங்க எந்த ஒரு படத்தை பற்றியும் அங்கே பேசுனதே கிடையாது, யாருக்கிட்டையும் வந்து சொன்னதும் கிடையாது. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா இமயமலை போனதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து இந்த vettaiyan படத்தை பற்றியும் coolie படத்தை பற்றியும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த vettaiyan படத்தில் வந்து rajini சாரோட கேரக்டரும் சரி, இந்த vettaiyan படத்தில் இவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயமும் சரி, இந்த படத்தோட அவுட்புட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற இந்த விஷயமும் சரி, சாலிடாக rajini சார் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து செம்ம கான்ஃபிடண்ட்டாக இருக்காப்புல. ஏன்னா இந்த ஜெயிலர் படம் கொடுத்த அந்த வெற்றி வந்து இவர் வந்து வேகமாக ஓட வச்சிருக்கு. ஏன்னா ஜெயிலர் படத்தில் வந்து அசால்ட்டாக சாலிடாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். பட் vettaiyan படத்தில் இறங்கி ஆடி இருக்காப்புல. ஸோ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா இந்த வேட்டையனோட டைட்டில் கிளம்ஸ் வீடியோ நம்ம வந்து பார்த்தோம்னா அதில் வந்து கையில் வந்து ஸ்டிக்கு வச்சுட்டு rajini சார் வந்து தட்டு தடுமாறி நடந்து வருவாங்க. ஸோ நல்லா உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா கருப்பு கண்ணாடி ஒன்றும் போட்டிருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பிளைண்டாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனால் அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததில் இவர் வந்து பிளைண்டாக நடிக்கிறாரா இல்லை ஏமாத்துறாரா அப்படிங்கிறது மட்டும் யாராலுமே புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா படம் பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு வந்து கிடைச்ச தகவல் சொல்லுது. சாலிடாக இந்த விஷயம் vettaiyan படத்தில் உண்மையிலே சர்ப்ரைஸாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, குறி வச்சா தப்பாது. ஸோ அப்படிங்கிற இந்த டைலா டயலாக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பிளைண்டாக இருக்கிற ஒரு கேரக்டரை பேஸ் பண்ணி தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த vettaiyan படத்தோட அவுட்புட்டு சூப்பராக வந்திருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ ஜெயிலர் படம் கொடுத்த அந்த வெற்றியை விட இந்த vettaiyan படம் உண்மையிலே வந்து தாறுமாறான ஒரு வெற்றியை தான் கொடுக்க போகுது அப்படின்னு வந்து rajini சார் இப்போ வரைக்கும் சாலிடாக நம்பிட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்தை பற்றி இவர் ஒரு முக்கியமான ஒரு தகவலை ஷேர் பண்ணியிருக்காருங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து நான் சொன்ன மாதிரி அவுட்புட்டும் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காரு, அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸும் செம்மையாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்தோட ரிலீஸ் டேட் எப்போ அப்படிங்கிறதையும் இப்போ rajini சார் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அக்டோபர் மாதம் இந்த படம் வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெளிவாகவே தெரியும். இருந்தாலும் வந்து அக்டோபர் மாதம் எந்த தேதியில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியாமல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இது சம்மந்தமாக நம்ம வந்து தயாரிப்பாளராக இருக்கிற lyca productions நம்ம வந்து கேட்காத நாட்களே கிடையாது. ஆனால் இவங்க வந்து பதில் சொல்லாமல் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. பட் இந்த சைலண்ட் இப்போ வந்து பிரேக் பண்ணப்பட்டிருக்கு. காரணம் rajini சார். ஸோ இவர் ரீசெண்டாக வந்து vettaiyan படத்தோட ரிலீஸ் டேட் அக்டோபர் மாதம் பத்து அப்படின்னு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்து தாறுமாறான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து தயாரிப்பாளர் சைட்லேருந்து வர வேண்டிய ஒரு இன்ஃபர்மேஷன் rajini சார் மூலமாக வந்து கிடச்சிருக்கு. உண்மையிலே வந்து அக்டோபர் பத்து அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து செம்மையான ஒரு ஹாலிடே தான். ஸோ இந்த ஹாலிடேயை நோட்டி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுனால ஒட்டுமொத்த மக்களுமே இந்த படத்தை வந்து செம்மையாக கொண்டாடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஜெயிலர் படத்தோட அந்த வசூலையும் ஜெயிலர் படம் ஏற்படுத்தி கொடுத்த அந்த வெற்றியையும் இந்த vettaiyan கண்டிப்பாக முறியடிக்குங்க. ஸோ இந்த vettaiyan படம் உண்மையிலேயே rajini சாருக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூவியாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவரோட கேரக்டர் அந்த மாதிரி. ஸோ சாலிடாக இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டரை துணிஞ்சு பண்ணியிருக்காப்புல. ஸோ படம் பார்த்தா படம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் rajini சார் வந்து இந்த படத்தில் கொடுக்க போகிறாங்க. ஸோ எப்படி சொல்கிறது, ஒரு கிரைம் த்ரில்லர் ஜானர் உள்ள ஒரு திரைப்படமாக இந்த படம் வெளில வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜானரில் பர்டிகுலராக வந்து rajini சார் மாதிரி ஒரு மாசான ஒரு ஹீரோ நடித்தா எப்படி இருக்கும் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு கற்பனையான ஒரு உலகத்தில் rajini சார் வந்து நடித்து முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த vettaiyan படத்தோட தற்போதைய வேலைகள் வந்து editing work, post production work போயிட்டுருக்கு, செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்கு. ஒரு சில சிஜி ஒர்க்கும் பார்த்துட்ருக்காங்க. இது இல்லாமல் rajini சார் போர்ஷன் ஆல்ரெடி வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஸோ மற்ற நடிகரோட போர்ஷன் ஆல்ரெடி நடந்துக்கிட்டு இருக்கு. சாலிடாக வந்து இது இன்னும் கூடிய சீக்கிரமே முடியும் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் அஃபிஷியல் ரிலீஸ் டேட்டோட சேர்த்து vettaiyan படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுற மாதிரி lyca production பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த விஷயம் வந்து உறுதியான ஒரு விஷயந்தான், கூடிய சீக்கிரமே நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அடுத்து இந்த coolie படத்தோட ஷூட்டிங். ஸோ vettaiyan படத்தோட அந்த கம்ப்ளீட் ஷூட்டர் rajini சார் முடிச்சுட்டு இப்போ வந்து இமயமலையில் இருக்காங்க. ஸோ அங்கே ஒரு சில பேர் வந்து coolie படத்தை பற்றி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு rajini சார் வந்து இன்னும் ஷூட்டிங்கே ஆரம்பிக்கலைங்க, படத்தோட ஸ்டோரி உண்மையிலேயே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் lokesh kanagaraj அவங்களோட டைரக்ஷன் மேலே எனக்கு உண்மையிலேயே நம்பிக்கை இருக்குது. ஏன்னா விக்ரம் படத்தில் கமல் சாரை வந்து வேறு மாதிரி நம்ம வந்து பார்த்தோம். அதே மாதிரி இந்த படத்துலையும் வந்து என்னை வந்து வேற ஒரு டைமென்ஷனில் lokesh kanagaraj காட்ட போகிறாரு. சாலிடாக சொல்லப்போனால் இது உண்மையிலேயே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரி. அதுவும் இல்லாமல் இந்த coolie படத்தில் எனக்கு இப்போ பர்டிகுலராக வந்து டூயட்டு அப்புறம் வந்து லவ் சீனு இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஜெயிலர் படம் மாதிரியே வந்து இந்த படத்துலையும் இவர் கிட்டத்தட்ட வந்து லவ் போர்ஷன் இல்லாமல் கண்டிப்பாக நடிப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு முன்னாடியே தெரியும். அந்த விஷயத்தை rajini சார் இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட ப்ரீ ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதமாக நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு. ஸோ இமயமலையில் Rajini sir holiday முடிச்சுட்டு இன்னும் ரெண்டு மூணு நாளில் சென்னைக்கு திரும்ப போகிறாங்க. ஸோ திரும்ப திரும்பின உடனே கிட்டத்தட்ட ஜூன் மாதம் பத்தாம் தேதி இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பமாக போகுது. பட் எது எப்படியோ இந்த படம் முழுக்க முழுக்க ஏதோ ஒரு ஹாலிவுட் படத்தோட தழுவல் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சாலிடாக வந்து எந்த ஒரு ஹாலிவுட் படத்தோட தழுவலாக இருந்தாலும் சரி, அதாவது இன்ஸ்பயரில் உருவானாலும் சரி, பட் coolie படம் உண்மையிலேயே வந்து வேற ஒரு அனுபவத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இளையராஜா பிரச்சனை வந்து ஆல்ரெடி வந்து முடிவுக்கு வந்துடுச்சு. ஸோ இளையராஜா மூலமாக வந்து காப்பிரைட் கிளைம் வந்து அனிருத்துக்கும் ப்ரொடியூசருக்கும் வந்து கிளைம் பண்ணாங்க. பட் இந்த விஷயம் வந்து இப்போ வந்து சால்வ் அவுட் ஆகிடுச்சு. ஸோ இளையராஜாட்டையும் அனிருத்திட்ட வந்து ஆல்ரெடி வந்து ப்ரொடியூசர் வந்து பேசி முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த இந்த பிரச்சனை இப்போ வந்து முடிவுக்கு வந்ததுனால இந்த coolie படத்தோட ஷூட்டிங் தொடங்குறதுக்கு எந்த ஒரு தடங்களுமே இல்லை. ஸோ ஜூன் பத்தாம் தேதி இந்த படத்தோட முதல் ஷூட்டிங் ஆரம்பமாக போகுது. மிக மிக பிரம்மாண்டமாக இந்த படம் வந்து ரெடியாக போகுது. ஸோ எல்லாருமே எதிர்பார்க்குறது இந்த ஆயிரம் கோடி கலெக்ஷனை இந்த coolie படம் கண்டிப்பாக வந்து கொடுக்குமா ஏற்படுத்துமா அப்படிங்கிறது தான். பட் பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, இந்த ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வசூலில் வந்து ஒரு தமிழ் படம் கலெக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இந்த விஷயத்தை வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் சன் பிக்சர் நினச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து முறியடிக்க முடியும், வசூல் பண்ண முடியும். எப்படின்னா உலகம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து முந்நூறுக்கு அதிகமான நாட் நாடுகளில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் இது வந்து பாசிபிள். ஏன்னா இந்தியாவை தாண்டி ஒரு சில கண்ட்ரிகளில் மட்டும் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணால் பெருசாக வந்து வசூல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா ஜவான் படமாக இருக்கட்டும், பதான் படமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு படமே பார்த்தீங்கன்னா இந்தியாவை தாண்டி கிட்டத்தட்ட வந்து நூறுக்கு அதிகமான கண்ட்ரியில் இவங்க வந்து ரிலீஸ் பண்ணாங்க. எல்லாமே அந்தந்த லாங்குவேஜில் அஃபிஷியலாக வந்து டப் பண்ணி விட்டுருந்தாங்க. ஒரு சில கண்ட்ரியில் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து அப்படியே விட்டுருந்தாங்க. ஒரு சில கண்ட்ரியில் வந்து ஹிந்தியில் அப்படியே விட்டுருந்தாங்க. பட் தமிழ் படத்தை வந்து இவங்க அஃபிஷியலாக வந்து டப் பண்ணி அந்தந்த லாங்குவேஜில் உள்ள கண்ட்ரிக்கு ரிலீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஆயிரம் கோடி அசால்ட்டாக அடிக்கும். ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு கேங்ஸ்டர் பேஸ்ட் மூவி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து எந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் பேஸ்ட் மூவியாக இந்த படம் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த படத்தில் நடிக்க போகிற நடிகர்கள் யார், இந்த படத்தோட ஸ்டோரி லைன் எப்படி இருக்க போகுது, இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்க போகுது, இந்த படத்தில் ஒட்டு மொத்தமாக டெக்னீஷியன் யார் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க, so A to Z Coolie படம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் ஜூன் பத்துக்கு அப்புறமா நான் திரும்பவும் உங்கள் முன்னாடி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தொடர்ந்து பேசுவோம். ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். Thank you.